நூற்று மூன்றாவது பிறந்த நாள் விழாவையொட்டி நூற்று மூன்று வரியில் அந்தாதி கவிதை. ராயவரம் மண் பிறந்த இனிய தமிழ் கவிஞர் இவர். கவிஞர் இவர் பெற்றோரும் அழகப்பர் உமையாளே. அழகப்பர் உமையாளின் அன்பு சொல் கேட்டிடுவார். சொல் கேட்டு வளர்ந்த பிள்ளை சொல்வாரா பண்பாளர். பண்பாளர் வள்ளியப்பா பார்போற்ற வாழ்ந்திருந்தார். வாழ்ந்திருந்தார் குழந்தைகளின் வஞ்சமில்லா நெஞ்சகத்தில், நெஞ்சில் வஞ்சமில்லா நேர்மை கவிஞர் இவர். கவிஞர் இவர் படித்ததெல்லாம் காந்தி பாடசாலையில். காந்தி பாடசாலையிலே காந்தி வழி சைவமானார். சைவமான கையோடு சத்தியத்தை கடைபிடித்தார். கடைபிடித்தார் இறுதி வரை காந்தி வழி கொள்கைகளை, கொள்கை பிடிப்புகளை கொண்டிருந்த கவிஞர் இவர். கவிஞர் இவர் சிறுவயதில் கவி எழுத தொடங்கிவிட்டார். தொடங்கியது மட்டுமன்றி தொடர்ந்து கவி எழுதி வந்தார். எழுதி வந்த கவிதைகளும் எளிமையான கவிதைகளே. கவிதைகளின் அடித்தளமும் கவிமணியின் பாடல்களே. கவிமணியின் பாடல்களும் கவிஞரைத்தான் ஈர்த்தனவே. ஈர்த்து வந்த கவிமணியை இதயத்தில் குருவாக்கி குருவை போல் பாட்டெழுதி குழந்தை கவி ஆகி நின்றார். ஆகி நின்ற காரணத்தால் அவர் புகழை பாடுகின்றோம், பாடி நின்று பணிகின்றோம், பேரன்பு கொள்கின்றோம். கொண்டதனால் உரைக்கின்றேன் அவர் பெருமை பாட்டினிலே. பாட்டிலே வடித்தார் நம் பாட்டன் காந்தியை. பாட்டன் காந்தியின் நட்பாதையில் நடந்தார். பாதையில் நடந்தவரை பாரினில் உயர்ந்தார். உயர்ந்தவர் மலரும் நல் உள்ளத்தை கொடுத்தார். கொடுத்தவர் சிரிக்கும் பூக்களை தொடுத்தார். தொடுத்தவர் நாவல்கள் தொடர்ந்து படைத்தார். படைத்தவர் இருந்தார் பல இதழ்களில் பொறுப்பில். பொறுப்பில் இருந்தவர் புதுமைகள் செய்தார். புதுமைகள் செய்தவர் புரட்சியும் செய்தார். செய்தார் உதவிகள் சங்கங்கள் அமைத்து சங்கங்கள் அமைத்தார். சரித்திரம் படைத்தார். படைத்தவர் பல நூல் வெளிவர உழைத்தார். உழைத்தவர் உயர்ந்தார். உலகினில் மறைந்தார். மறைந்தாலும் மறக்கவில்லை, மனதார நினைக்கின்றோம் நினைக்கின்றோம் என்றென்றும் நீங்காத அவர் புகழும். அவர் புகழை பரப்புவதற்கு இருக்கின்றார் மகள்தேவி துணையா. மகள்தேவி துணையாக மருமகனும் நிற்கின்றார். நிற்கின்ற மகனோடு மற்ற மக்கள் நிற்கின்றார். நிற்கின்ற உறவோடு நினைப்பவர்கள் பலருண்டு. பலரின்று சேர்ந்திங்கு பெருவிழா எடுக்கின்றோம். எவ்விழா எடுத்தாலும் அவ்விழாவுக்கு ஈடில்லை. ஈடில்லா அவ்விழாவும் அவரெடுத்த மணிவிழாவே. மணிவிழா யாருக்கு? மங்கை அவர் மனைவிக்கு. நல்மனைவி வாய்த்ததனால் நன்கமைந்த இல்லறத்தால் இல்லறத்து கவலையின்றி இலக்கியத்து பணி செய்தார். பணி செய்தார் வங்கியிலே புகழ் பெற்றார் எழுத்துலகில். எழுத்துலகில் கொடிநாட்டி ஏறி நின்றார் இமயத்தில். இமயத்தில் வாழ்ந்தவரை எமன் விட்டு வைப்பானா? எமன் விட்டு வைக்கவில்லை. எடுத்தானே அவன் கயிற்றை. கையோடு சென்றான். கவிஞரை பார்த்தான். பார்த்தால் கவிஞரோ பல்கலை மதுரையில். மதுரை பல்கலை செனட்டின் உறுப்பினர். உறுப்பினராதலால் உரைத்தார் கருத்தை. கருத்து யாதெனில் குழந்தை இலக்கியம், இலக்கியம் அதனை பாடத்தில் சேர்ப்பதே.
சேர்க்க பரிந்துரை செய்தவர் அமர்ந்தார். அமரும் முன்னே மயக்கமடைந்தார். மயக்கமடைந்தவர் சிகிச்சை பெற்றார். சிகிச்சை பெற்றவர் சிவனடி சேர்ந்தார். சிவனடி சேர்ந்தவர் சிவலோகம் சென்றிருப்பார். சென்றவரின் கவி கேட்க சிவனுக்கும் ஆசைதான். ஆசையுடன் கவிஞரை ஆசனத்தில் அமர வைக்க அமர்ந்து கொண்டு கவிஞரும் ஆசையுடன் பாடிடவே, பாடல்களை கேட்பதற்கு பல பேரும் கூடிடவே, கூடி வந்த கூட்டத்தார் கைதட்டி மகிழ்ந்திடவே மகிழ்ச்சியுடன் அங்கும் ஒரு மாநாடு நடந்திருக்கும். நடத்தினார் மாநாடு நம் நாட்டில் அன்று தினம். அன்று தினம் எட்டென்றால் இன்று தினம் எத்தனையோ எத்தனையோ பாடல்கள் அவர் படைத்தார் அன்று தினம். இன்று தினம் அவற்றை இசைப்பவர்கள் எத்தனை பேர். எத்தனையோ உயர்வுகள் அவர் பெற்று ஓய்வுற்றார். ஓய்வுற்ற போதினிலும் அழைத்தவர்கள் எத்தனை பேர். அத்துணை பேர் அழைத்தாலும் எதிர்கொள்ள மறுத்துவிட்டார். மறுத்துவிட்டு செய்த பணி இலக்கியத்தில் எத்தனையோ எத்தனையோ சிறப்புகள் அவர் பெற்றார் அன்று தினம். இன்று தினம் அவராலே சிறப்புற்றோர் எத்தனை பேர். எத்தனையோ விழாக்கள் அவர் எடுத்தார் அன்று தினம். இன்று தினம் அவருக்கு விழா எடுப்போர் எத்தனை பேர். எத்தனையோ விருதுகள் அவர் பெற்றார் அன்று தினம். இன்று தினம் அவர் பெயராலே விருதுகள் எத்தனையோ. எத்தனை பேர் அழுதாலும் மாண்டார் வருவதில்லை வருவதில்லை என தெரிந்திருந்தும் வருந்துவோர் எத்தனை பேர். எத்தனை தான் சொன்னாலும் அவர் இழப்பு இழப்பு தான், இழப்பிற்கு ஈடில்லை, அவருக்கு இணையில்லை. இணையில்லா கவிஞரை அன்று தினம் இழந்து விட்டோம். இழந்து விட்டோம் கவிஞரைத்தான், இழக்கவில்லை அவர் கவிதை. கவிதைகளை மீட்டெடுத்து நாட்டுடைமை ஆக்கிவிட்டோம். ஆக்கிவிட்ட மகிழ்ச்சியிலே இருக்கிறது அவர் குடும்பம். குடும்பமே இன்று தினம் கூடி விழா எடுக்கின்றது. எடுக்கின்ற நன்னாளும் அவர் பிறந்த நன்னாளாம். அவர் பிறந்த நன்னாளில் அவரடியை வணங்குகிறேன். வணங்கியே கேட்கின்றேன் வள்ளியப்பா ஆசிகளை. ஆசிகளை தர வேண்டும் என்றென்றும் அன்போடு அன்போடு கேட்கும் நான் அடுத்த ஆண்டு கல்லூரி கல்லூரி செல்வதனால் குழந்தை நான் இல்லையோ? குழந்தையாக இல்லாமல் கவிமணியின் சங்கத்தில் சங்க செயலராய் சாதிக்க இயன்றிடுமோ? இயன்ற போது வந்து நிற்பேன். ஆட்சிக்கு துணை நிற்பேன். துணை நின்று தோள் சாய்வேன். விடைபெறுவேன். நன்றி.
வள்ளி வரிக்கும் பாடலுக்கு நடனமாட வருகிறார்கள் அழகப்பா.